மகாராஷ்டிராவுக்குள்ள அண்ணாமலை வரக்கூடாது, வர முடியாது, வந்த காலை வெட்டுவோம் அப்படிங்கிற அளவுக்கு பேசியிருக்கிறாங்க.
மராட்டியம் தான் அந்த தேசத்தினுடைய ஆகச்சிறந்த மொழி என்று அவர்கள் வரையறுக்கிறாங்க. இந்தியை முழுவதுமாக எதிர்க்கிறார்கள். இது வந்து ஒரு எதேச்ச எதேச்சையான ஒரு ஒரு சொல்லாடல் தான். இது வந்து ஒரு உள்நோக்கம் கொண்டதல்ல அண்ணாமலை சொன்னதை பொறுத்தவரையில.
மகாராஷ்டிராவுல அவர் பேசிய பேச்சுக்கு அங்க இருக்கக்கூடிய தாக்கரே சகோதரர்கள்
பாஜகவும் காங்கிரஸுக்கும் ரெண்டுமே கூட்டணி உடன்படிக்கை ஏற்படுத்தி கொண்டு அந்த தேர்தல் சந்திச்சுட்டு இருக்குது. இப்போ ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி பாகிஸ்தான் மக்களை கூட ஆதரவாக குரல் எழுப்பினார் சீமான். அது உங்களுக்கு தெரியுமா? இல்ல அண்ணாமலை என்ன பேசிட்டாரு? ஒண்ணும் இல்லைங்க. அண்ணாமலை வந்து மும்பை வந்து அந்த மும்பை நகரம் வந்து மராட்டியருக்கு சொந்தம் இல்ல, ஒட்டுமொத்த பன்னாட்டு நகரம்னு சொல்லிட்டாரு.
வாக்கு வங்கியை அதிகரிச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த தேர்தலில் வாக்கு வங்கி வீழ்ச்சி அடையும். ஒடிசாவில வந்து வி கே பாண்டியன் வந்து ஒரு தமிழர் வந்து எப்படி இங்க ஆள்வது அப்படிங்கிற கேலி கிண்டல்களை உண்டாக்குனது பாஜக தான். குறிப்பா மக்கள் த்ரீ சிக்ஸ்டி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய திரு தாம்பரம் முருகன் அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சீமான் அவர்கள் இன்றைக்கு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு, அண்ணாமலைக்கு ஆதரவா வெளியிட்டிருக்கிறாரு. அண்ணாமலை அவர்கள் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு மகாராஷ்டிராவுல அவர் பேசிய பேச்சுக்கு அங்க இருக்கக்கூடிய தாக்கரே சகோதரர்கள் ராஜ் தாக்கரே, உத்தவ் தாக்கரே, ஆதித்ய தாக்கரே அவங்கெல்லாம் வந்து ரொம்ப கடுமையான எதிர்வினை ஆற்றியிருக்கிறாங்க. ஆஹ் மகாராஷ்டிராவுக்குள்ள அண்ணாமலை வரக்கூடாது, வர முடியாது, வந்த காலை வெட்டுவோம் அப்படிங்கிற அளவுக்கு பேசியிருக்கிறாங்க. அண்ணாமலையும் பதிலுக்கு நான் மகாராஷ்டிரா வருவேன், மும்பை வருவேன்லாம் பேசியிருக்கிறாரு. அண்ணாமலை பேசின பேச்சு தான் இவ்வளவு பெரிய எதிர்வினைகளை உண்டாக்கி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதற்கு முன்னாடி சீமான் அவர்கள் அண்ணாமலை அவர்களுக்கு எதற்காக, எந்த அடிப்படையில ஆதரவு தெரிவிச்சிருக்கிறார்?
இதுல ஒன்றும் அடிப்படை என்கிற ஆதாரபூர்வமான கருத்து அவசியம் இல்லை. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்திய நாடு பல தேசங்களினுடைய ஒருங்கிணைப்பு தான், அது உங்களுக்கு தெரியும். ஆக மராட்டியம் என்பது வந்து ஒட்டுமொத்தமாக இந்திய தேசிய மக்களுக்கு சொந்தமானது. மேலும் நீங்க வந்து மராட்டியத்துல இப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இந்தி எதிர்ப்பு போராட்டம் வீரியமாக நடக்கிறது. இந்தியை மராட்டியத்திற்கு நிகராக அவர் பார்க்கல. மராட்டியம் தான் அந்த தேசத்தினுடைய ஆகச்சிறந்த மொழி என்று அவர்கள் வரையறுக்கிறாங்க. இந்தியை முழுவதுமாக எதிர்க்கிறார்கள். அதே வேளையில இந்தியாவுக்குள்ள இருக்கிறது மராட்டியம் என்கிறதை உணர மறுக்கிறார்கள். இங்க என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, மும்பை அது வந்து ஒரு ஒரு மராட்டியருக்கான நகரம் இல்ல, ஒட்டுமொத்தமாக பன்னாட்டு நகரம் என்பது போல அவர் சொல்லிட்டார். ஏன்னு கேட்டீங்கன்னா, பன்னாட்டு நகர ரீதியில வந்து உலகளாவிய நகரங்கள்ல இந்த நகரத்தை சீர்தூக்கி பார்க்கிற அளவுக்கு இந்த இந்த சொற்ற சொல்லாடலை வந்து அவர் பயன்படுத்திட்டார். இது வந்து ஒரு எதேச்ச எதேச்சையான ஒரு ஒரு சொல்லாடல் தான். இது வந்து உள்நோக்கம் கொண்டதல்ல அண்ணாமலை சொன்னதை பொறுத்தவரையில. இது அந்த பகுதியில் இருக்கிற பிஜேபியினுடைய தமிழர் பகுதி சட்டமன்ற உறுப்பினர் வந்து அவர் தமிழ்ச்செல்வனும் ஆதரவு தெரிவித்திருக்காங்க. இதுல இந்த நிலைப்பாட்டுல வந்து திரு சீமான் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பிஜேபி அண்ணாமலை எடுத்து வைத்திருக்கிற அந்த கோட்பாடு கருத்தியல், அதுல வந்து அந்த அந்த பிஜேபியோட கோட்பாட்டுல எங்களுக்கு எதிர்வினை உண்டு, அதுல எங்களுக்கு உடன் உடன்பாடு இல்லை. ஆனா அண்ணாமலை பொறுத்த மட்டும் இல்ல, ஒரு தமிழ் தேசிய மொழிவழி தேசிய குடிமக்களில் ஒருவர், அதனால அவருக்கு ஒரு பாதிப்பில் அவருக்கு ஒரு அவமானம் என்றால் அது தமிழ் தேசிய குடிமக்களுக்கான அவமானமா நாங்கள் கருதுறோம். ஆக இவர்கள் சொன்னது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. இது ஒரு ஆச்சரியமான குறியாக நீங்க பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது தமிழ் பூர்வகுடிகளுக்கான ஒரு ஒரு எந்த ஒரு மனிதர்களுக்கும் இழுக்கு ஏற்படும் போது அல்லது தீங்கு ஏற்படும் போது தமிழ் தேசிய இன மக்களுக்கான ஒற்றை குரலாக இருக்கிற திரு சீமான் அவர்கள் எதிர்வினை ஆற்றுவ ஆற்றுவது இயல்புதான்.
ஆனா ஒடிசாவுல வி கே பாண்டியன் மீது ஒடிசாவை ஒரு தமிழர் ஆள்வதா அப்படிங்கிற ஒரு பேச்சு பொருளை வந்து பாஜகவினர் தான் உண்டாக்குறாங்க. பாஜகவினர் வந்து எப்பயுமே தமிழர் அப்படிங்கிற அடையாளத்துக்கு எதிராக இருக்கிறாங்க. அண்ணாமலை அவர்கள் எப்பயுமே தன்னை ஒரு தமிழர், தமிழ் தேசிய இனத்தின் மகன் அப்படின்லாம் அடையாளம் காட்டினதே கிடையாது. ஆனால் அந்த ஒரு அடையாளத்தை சீமான் அவர்கள் எதற்காக அண்ணாமலைக்கு கொடுக்கிறார்?
அதாவது இப்போ பாஜக ஒற்றை அடையாளம் இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? இப்ப சமீபத்துல தானே மாவட்டத்துல அம்ரித் என்ற நகராட்சியில, அதாவது இப்போ வந்து நடைபெற்று நாளைக்கு நடைபெற போகிறது வந்து இருபத்தி ஒன்பது நகராட்சியினுடைய அந்த மேயர் தேர்தல் மராட்டிய மாநிலத்தில் நடைபெற போகிறது நாளைக்கு பதினஞ்சாம் தேதி, சரிங்களா? இருபத்தி ஒன்பது மாநகராட்சியோட தேர்தல் நாளைக்கு நடைபெற போகிற அந்த தேர்தல். அது இதற்கு முன்பாக வந்து நகராட்சி பேரூராட்சியில தேர்தல் நடந்திருக்கு. அதுல அம்ரித் அப்படிங்கிற நகராட்சியில பாஜகவும் காங்கிரஸுக்கும் ரெண்டுமே கூட்டணி உடன்படிக்கை ஏற்படுத்தி கொண்டு அந்த தேர்தல் சந்திச்சுட்டு இருக்குது. இப்போ ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி, புரியுதுங்களா? அப்ப பாஜக காங்கிரஸ் அல்லது ஐயுஎம்எல் ஒரு கட்சி இருக்குல்ல, ஓவைசி கட்சி, அந்த கட்சியோட கூட உங்களுக்கு பாஜக கூட்டணி வைத்திருக்கிறது கடந்த நகராட்சி மன்ற தேர்தலில், ஒரு நகராட்சி மன்ற தேர்தல், புரியுதுங்களா? ஆக பாஜக ஒரு நிலைப்பாட்டோடு இல்ல, இருக்க போது இல்லை. அதனால எந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அரசியல் அந்த நடவடிக்கைகளையோ எந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இந்த உடன்படிக்கையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டுமோ அந்த மாதிரி சூழலில் அவர்கள் ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். இதுல ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லை, அவர்களுக்கு அதிகாரம் தான் முக்கியம்.
ஆனா இங்கே உள்ள திராவிட உடன்பிறப்புகள் விமர்சிக்கிறாங்கல்ல, நாக்பூர் தலைமைக்கு நாக்பூர்காரங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் வந்து சீமான் செய்யறாரு. பாஜகவினருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா பாஜக காரங்க பேசுறதை விட சீமான் தான் அவங்களுக்கு ஆதரவா பொங்கி எழுறாரு, இப்படிலாம் பேசுறாங்கல்ல.
இல்ல, இதுல இன்னொரு செய்தி உங்களுக்கு வரலாற்று செய்தி ஒண்ணு சொல்றேன். கடந்த ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்பாக பாகிஸ்தான் மக்களை கூட ஆதரவாக குரல் எழுப்பினார் சீமான். அது உங்களுக்கு தெரியுமா? அது என்னன்னு சொல்றேன் கேட்டுங்க.
இல்ல, அந்த பாரதியார் நிகழ்வை சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். பாரதியார் நிகழ்வுல கலந்துகிட்ட சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல, பஹல்காம் தாக்குதல் நடந்தது இல்லையா காஷ்மீர்ல, பஹல்காம் தாக்குதல். அந்த தாக்குதலுக்கு பிறகு வந்து ஒரு ஆகப்பெரும் ஒரு முடிவு எடுத்தாங்க நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்கள்.
கேள்வி கேட்கிறாங்கன்னா, மகாராஷ்டிராவுல போய் மராத்தியர்களுக்கு எதிராக அண்ணாமலை பேசியிருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா சிண்டே கூட வந்து அண்ணாமலை அவர்களுடைய கருத்துக்கு எதிராக இருக்கிறாங்க. மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான கட்சிகள் எல்லாருமே அண்ணாமலை அவர் பேசுறது தவறுன்னு கண்டிக்கிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல நம்ம எந்த அடிப்படையில ஆதரவு குரல் தெரிவிச்சோம்னு கேட்கிறாங்க.
அது என்னன்னு கேட்டீங்கன்னா, திருப்பி அது சொல்றேன், ஏற்கனவே சொன்ன பதில் தான். அண்ணாமலை அவர்கள் பிஜேபியுடைய ஒரு ஒரு ஆதாரப்பூர்வமான ஒரு பிரதானமான பிராந்திய தலைவர், அது மாற்று கருத்து இல்லை. அண்ணாமலை எடுத்து வைக்கிற அரசியல் கோட்பாட்டின்படியோ அல்லது அவர்கள் எடுத்து வைக்கிற அரசியல் நகர்வுல நாம் தமிழ் கட்சி முரண்படுகிறது. ஆனா அவரு சீமான் அவர்கள் அந்த அந்த அறிக்கையை நீங்க உற்று நோக்கினீர்கள் என்றால் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஒரு தமிழ் தேசிய இனத்தினுடைய பூர்வகுடியினுடைய மகன். அப்படி தமிழ் அந்த அந்த தமிழ் பூர்வகுடி மக்கள்ல ஒருவர். இவரை அவமானப்படுத்துவது என்பது ஒட்டுமொத்த தமிழ் இனத்தை அவமானப்படுத்துவதற்கு சமம். அதனால இதற்கு வந்து நாங்கள் இடமளிக்க மாட்டோம்னு சொல்லியிருக்கிறார் ஒழிய, இப்ப நான் ஒரு செய்தி ஒன்று சொல்றேன் கேட்டுங்க. ஆஹ் சிந்து நதி ஒப்பந்தம் வந்து நேருக்கும் பாகிஸ்தான் பிரதமருக்கு நடைபெறுகிறது. அப்போ வந்து ஒரு ஆறு நதிகள் இருக்குது. இங்கிருந்து புறப்பட்டு போகிற, இந்தியாவிலிருந்து புறப்பட்டு போகிற நதி சிந்து, சீலம், செனாப்னு ஒரு ஒரு மூணு வகையான நதி, சட்லஜ், பியாஸ், ராவி என்கிற மூணு வகையான நதி இருக்குது. இந்த ஆறு நதிகளையும் பாகிஸ்தானுக்கு மூணும் இந்தியாவுக்கு மூணும் பிரிக்கிறாங்க. பகல்காம் அந்த சண்டைக்கு பிறகு சிந்து நதி ஒப்பந்தத்தை நரேந்திர மோடி ரத்து செஞ்சுட்டாங்க. அதுக்கு இந்திய கண்டத்திலே ஒரே ஒரு தலைவர் திரு சீமான் அவர்கள் என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, சிந்து நதியை த- தடுப்பதனூடாக பாகிஸ்தான்ல இருக்கிற அறுபத்தி ஏழு லட்சம் ஹெக்டேர் நிலங்கள், விவசாய நிலங்கள் பாதிக்கப்படும், ரெண்டு கோடியே பத்து லட்சம் மக்களுடைய குடிநீர் ஆதாரம் கெடும் என்று பாகிஸ்தான் மக்களுக்கு மனிதநேய அடிப்படையில ஆதரவு தெரிவிச்சாங்க. அதனால இவர் வந்து பாகிஸ்தானுடைய பயங்கரவாத லிஸ்ட்ல சேர்த்துருவீங்களா?
இல்ல, இரண்டாவது அண்ணாமலை பேசுன கருத்து சரிதானா அப்படின்னு கேக்குறாங்கல்ல.
இல்ல, அண்ணாமலை என்ன பேசிட்டாரு? ஒண்ணும் இல்லைங்க. அண்ணாமலை வந்து மும்பை வந்து அந்த மும்பை நகரம் வந்து மராட்டியருக்கு சொந்தம் இல்ல, ஒட்டுமொத்த பன்னாட்டு நகரம்னு சொல்லிட்டாரு. இது ஒண்ணும் ஒரு ஒரு பெரிய ஒரு மதவாதத்தையும் அல்லது வந்து ஒரு ஒவ்வொரு மொழி தேசிய மக்களுடைய ம மனதை புண்படுத்தக்கூடிய அளவிலே அந்த சொல்லாடல் இல்லையே. ஒரு மதத்தை சார்ந்த ஒரு ஒரு மராத்தா இனத்தை பத்தி தப்பா பேசினா தப்பு கிடையாது.
ஒரு மராத்தா இனத்தை பத்தி பேசியிருக்கிறாரு, மராத்தா இனத்தை இழிவுபடுத்தி பேசிட்டாரு கேட்டீங்கன்னா அது உண்மையிலுமே தவறுதான். அவர் அந்த நகரத்தை பற்றி கூறுகிறார். நகர மக்கள் வந்து அந்த நகரம் வந்து மராத்தா மக்களுக்கு சொந்தமானது இல்லை, ஒட்டுமொத்த தேசத்திற்கும் ஒட்டுமொத்த நகர பன்னாட்டு நகர நகரத்துக்குமானது அப்படின்னு சொல்லிட்டாரு. இவ்வளவுதான். இதுல ஒண்ணும் பெரிய குற்றச்சாட்டுகள் இல்லை. அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க கேட்டீங்கன்னா, மராட்டியம் ஆக சிறந்த மொழி, இந்த மொழி தான் வந்து இந்த பூர்வடி மண்ணில் இருக்கணும், அதே வழியில மராட்டியர்களுக்கான சொந்த மண்ணும் பாம்பே அப்படின்ற பேரு தான் அவர் கொண்டு வராங்க. அது வந்து இப்ப பிஜேபி பன்னெண்டு காலமாக அதை உடைத்தெறியக்கூடிய அரசியல் செஞ்சிட்டு இருக்குது. அதனுடைய ஆரம்ப புள்ளியா தான் வந்து இப்ப வந்து நம்ம பட்நாயக் வந்து முதல்வராக இருக்காங்கள, அவங்க ரெண்டு துணை முதல்வரை போட்டு சூழ்ச்சிகரமாக அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க மராட்டியத்துல.
புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இதே வேலையைத்தான் வந்து பாஜக ஒடிசாவுல செஞ்சாங்க. ஒடிசாவுல வந்து வி கே பாண்டியன் வந்து ஒரு தமிழர் வந்து எப்படி இங்க ஆள்வது அப்படிங்கிற கேலி கிண்டல்களை உண்டாக்குனது பாஜக தான். குறிப்பா பிரதமர் மோடி அவர்கள் தான் உண்டாக்குனாரு. இன்னைக்கு அதே இது இவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகுது அப்படிங்கிறத இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம?
இப்ப அந்த இடத்துலயும் வந்து திரு சீமான் அவர்கள் எதிர்ப்பு அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. ஒரு தமிழனை வந்து ஏன் வந்து ஒடிசா என்ற நிலப்பரப்பு ஆளுநர் தகுதி இல்லையா அப்படின்ற மாதிரி கூட கேள்வி கேட்டிருக்காரு. கேள்வி கேட்டிருக்காரு, கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. அதனால வந்து ஒரு ஒரு தளத்துல எதிர்கேள்வியும் ஒரு தளத்துல வந்து சாதகமான கேள்வி பாதகமான கேள்வி முன்வைக்கிறதுல வந்து சீமான் அவர்கள் வந்து எந்தெந்த இடங்கள்ல எந்தெந்த கேள்வி முன்னெடுக்குமோ சரியான கேள்வி வந்து முன்னெடுத்து போயிட்டு இருக்கிறாரு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. இந்த அண்ணாமலைக்கு ஆதரவு என்பது வந்து ஒரு தனி மனிதனுக்கான அல்லது ஒட்டுமொத்த தேசத்துக்கான அந்த தமிழ் தேச குடிமக்களில் ஒருவராக இருக்கிறார் அண்ணாமலை என்பதனால்தான், வேற ஒண்ணும் கிடையாது. அது அதுல பெருசா உள்நோக்கு எதுவும் கிடையாது. அது பாஜகனுடைய ஊதுகுழல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததுல கால விரயம்னு சொல்றேன்.
அடுத்த கட்ட கட்டமா நேற்றைக்கு முன்தினம் அண்ணாமலை பத்திரிகையாளர் சந்திப்புல பேசும் பொழுது, நான் சீமான் அவர்களை குறைத்து மதிப்பிடாதீங்க, அவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு சக்தி, நீங்க எல்லா மீடியா எல்லாமே அவர் வந்து டீ ப்ரமோட் பண்றீங்க அப்படி சீமான் அவர்களை புகழ்ந்து பேசியிருக்கிறாரு. இப்படி மாறி மாறி புகழ்ந்து பேசுறத ஒரு நாகரிக அரசியல்னு எடுத்துக்கிறதா அல்லது உள்ளுக்குள்ள வேற எதுவும் புரிதல் இருக்கு அப்படி நம்ம எடுத்துக்கலாமா?
அது உள்ளுக்குள்ள அப்படி சீமான் அவர்கள் அண்ணாமலை சீமான் அவர்களை பற்றி அண்ணாமலை வந்து ஒரு பாசிட்டிவா பேசியிருக்காரு, நேர்மறையா பேசிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதே நேர்மறை சிந்தனையோட கார்த்தி சிதம்பரம் பேசிட்டு இருக்காரு. உங்களுக்கு தெரியுமா? சமீபத்துல கார்த்தி சிதம்பரம்.
ஆமா, பேசியிருக்காரு.
ஆமா, அப்போ வந்து நாங்க காங்கிரஸோட உடன்பட்டு இருக்கிறோமா அப்படிலாம் கிடையாது. எது தூய்மையான உண்மையான நேர்மையான அரசியலோ அது எல்லாருடைய மொழியிலும் பேசப்படும். இதுல எந்த ஒரு ஆச்சரியமும் கிடையாது. இவர் எந்த விதமான சமரசமும் இல்லாமல் தமிழ், தமிழ் தேசியம், தமிழ் இனத்திற்கான அந்த மரபு சார்ந்த அரசியல் உரிமை, பண்பாடு, கல்வி, வேலைவாய்ப்பு இதுல வந்து தீர்க்கமா ஒரு தெளிவான முடிவோட போயிட்டு இருக்கிறாரு. எப்போதும் போல தன்னிச்சையாக தனியாக நின்று தனக்கென ஒரு வாக்கு வங்கி வச்சிட்டு இருக்காரு. அது எந்த ஒரு கட்சிக்கும் அந்த அந்த வாய்ப்புகள் அமையல, அந்த வாய்ப்பு அமையப்போவதில்லை அப்படின்ற அடிப்படையில வந்து நாம் தமிழ் கட்சி ஒரு சிறந்த அரசியல் தன்மையோட இருக்கிறதுனால பிஜேபியில அண்ணாமலையும் பேசுறாரு, காங்கிரஸ்ல கார்த்தியும் பேசுறாப்புல.
புரிஞ்சுக்க முடியுது. நிறைவு கேள்வியாக நீங்க பேசும்போது சொன்னீங்க, தமிழ், தமிழர், தமிழ்நாடு இந்த அரசியலை சீமான் அவர்கள் வலுவா முன்னெடுத்துட்டு போறாரு, அதற்கு மக்கள் ஆதரவு இருக்கு அப்படின்னு.
கடந்த எல்லா தேர்தல்களையும் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து ஒரு வளர்ச்சி போக்குல தான் வாக்கு வங்கியை அதிகரிச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த தேர்தலில் வாக்கு வங்கி வீழ்ச்சி அடையும், தமிழ் தமிழர் தமிழ்நாடு தான் இனிமேல் அவர் மட்டும் கிடையாது, விஜயும் தமிழ் தேசியத்துக்கான முகமா இருப்பாரு அப்படிங்கிற ஒரு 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 பார்வையும் முன்வைக்கப்படுது. அதை எப்படி பார்த்துக்கிறீங்க? நிறைவு கருத்தாக கூறுங்க.
ஒரு வகுப்பறையில ஒரு மாணவன் தேர்ச்சி பெற்று ஒரு குறிப்பிட்ட மதிப்பெண் எடுத்துட்டோம். அந்த மாணவன் அந்த மாணவனாக ஒருவன் நாங்கள் இருக்கிறோம். நாம் தமிழர் கட்சியினுடைய பிள்ளைகளும் தலைவர் இருக்காங்க. நாங்க ஒரு தேர்தல் ஒரு தேர்தல் தேர்தலில் வந்து ஒரு ஒரு தேர்வுல வந்து மதிய பரீட்சை எழுதி தேர்வு எழுதி ஒரு மதிப்பெண் பெற்றிருக்கோம். ஆனா தேர்வுல கலந்துக்காதவர், தேர்வு எழுதாதவர் என்ன மதிப்பெண் பெற்றார் என்பதை நீங்களே யோசிச்சு கூடாது. அவருக்கு அவர் ஒரு ஐந்து மதிப்பெண் பெறலாம், அல்லது ஐம்பது மதிப்பெண் பெறலாம், இல்ல மதிப்பெண்ணே பெறாமல் வெறும் ஜீரோவாக இருக்கலாம். ஆக அதாவது வரையறுக்கப்படாத நிச்சயிக்கப்படாத எது ஒன்றும் ஆதாரமாக இருக்காது என்பது என்னுடைய வாதம். அவர் வரட்டும், அவர் எத்தனை சதவீதம் வேணாலும் நீ கற்பனையில் எதுக்கு நம்ம பேசிட்டு இருப்பானே. நாங்க என்ன சொல்றோம்னா, இந்த வாக்கு சதவீதம் இரண்டு மடங்கு கூடும் சொல்லி விவாதிக்கிறோம். இருக்கிற வந்து நெறியாளர்கிட்ட விவாதிக்கிறோம். எங்கிட்ட அதற்கான அடிப்படை அரசியல் கட்டமைப்பு என்கிட்ட இருக்கு. எப்போதும் போல வந்து எல்லா புயல்களுக்கும் ஒரு மரம் தாங்குவதற்கான அடிப்படையில் வேரை ஊன்றி ஊன்றிக் கொள்வது போல எல்லா விதமான அரசியலுக்கும் நாங்கள் அடிப்படையில வந்து அமைப்பை ஊன்றிட்டோம், தத்துவத்தை ஊன்றியாச்சு, கோட்பாடுகள் ஊன்றியாச்சு. இதுக்கப்புறம் களப்பணி தான். அதனால எந்த புயல் வந்தாலும் அல்லது எப்பேற்பட்ட அரசியல் சக்திகள் வந்தாலும் நாம் தமிழர் கட்சி என்பது நிலைத்து நீடித்திருக்கும், வாக்கு வங்கி உயரும்.
நிச்சயமாக தங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி. தேர்தலில் ஒரு நல்ல தாக்கத்தை உண்டாக்க வாழ்த்துக்கள். நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு நன்றி.
நன்றி.